World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
காலபுருஷனுக்கு 4ஆம் இடமான கடகராசிக்கு இந்த 2025ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு பலன்கள் சொல்ல வருவது நம்ம தர்மசாஸ்திரா ஜோதிர் வித்யாலயாவின் மகளிர் அணி துணை செயலாளர் மற்றும் ஆஸ்தான ஆலோசகர் மற்றும் என்னுடைய அன்பு தோழி திருமதி நித்யபூர்ணி நித்யா அவர்கள். வணக்கம் நித்யா மேம். கடகராசிக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி?
அனைவருக்கும் வணக்கம். என் அன்பிற்குரிய கடகராசி நேயர்களுக்கு வந்து இன்னொரு வணக்கத்தையும் சொல்லிக்கிறேன். ஏன்னா எடுத்ததும் வந்து நான் வந்து சூப்பரா இருக்கும் உங்களுக்கு அப்படி இப்படின்னு சொல்லணும் அப்படின்னு நினைச்சதை விட, இத்தனை நாள் வந்து அஷ்டம சனியில வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டு இருக்கேன். இனியாவது எனக்கு இந்த பிறக்க போற 2025ஆவது சூப்பரா இருக்குமா அப்படின்னா நல்லாதான் இருக்கும். ஆனா அதுக்காக நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியது வரும். ஏன்னா 2025 வந்து பாத்தீங்க அப்படின்னா கடகராசி பிறக்கும் போதே சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 6ல இருக்காரு. ஸோ 6ல இருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க நிறைய வேலைக்காக ஏதாவது ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்க முயற்சிகள் வந்து தடையாகி அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வேலைக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். உங்களுடைய ராசிலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா 5க்கும் 10 கூடிய முழு யோகாதிபதியான செவ்வாய் வந்து நீசமா இருக்காரு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே. ஸோ இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய ஆசைகள், நம்மளுடைய அதாவது குலதெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறதே வந்து நம்மளுக்கு இந்த வருஷத்துல ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே கம்மியா இருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்மளுக்கு குழந்தைகளால சில பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனா நம்ம அந்த செவ்வாய் வந்து பயிற்சி ஆகுற வரைக்கும் நம்ம சில கஷ்டங்களை வந்து அனுபவிச்சுதான் ஆகணும். நம்மளுக்கு நிறைய ஆசைகள் வந்து நிவர்த்தி ஆகாம நிறைய ஆசைப்பட்ட விஷயங்களை எப்ப நடக்கும் எப்ப நடக்கும்னு ஏங்கி ஏங்கி நம்ம ஃபீல் பண்ண வேண்டிய விஷயங்கள் வந்து நிறைய இருக்கு. அந்த செவ்வாய் பகவான் வந்து சிம்மத்துக்கு வர வரைக்கும் இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஸோ உங்களுக்கு அது வரைக்கும் நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள், ஏன்னா 3ல கேது இருக்காரு, உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே தடைப்பட்டுட்டே இருக்கும். ஸோ செவ்வாய் வந்து பயிற்சி ஆனதுக்கு அப்புறமும் கேது பகவான், ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு விதமான நற்பலனை வந்து உங்களுக்கு வந்து ஒவ்வொரு மாசமும் அப்டேட் ஆயிட்டே இருக்கும். அதாவது ஃபர்ஸ்ட் ரொம்ப லோல இருக்கும். ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு விஷயங்கள் நடக்க நடக்க எல்லாமே உங்க ஜாதகத்துல வந்து ஒவ்வொரு விஷயமும் அப்டேட் ஆயிட்டே இருக்கும். அது வரைக்கும் நீங்க சில கஷ்டங்களை தாங்கி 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 தான் வர வேண்டியதா இருக்கும். ஸோ எப்பவுமே வந்து நீங்க சந்திரன் அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க முழு ஆட்சி பலத்தோட இருக்கிறதுனால அடுத்தவங்களுக்கு நல்லா அட்வைஸ் பண்ணக்கூடியவங்களா கூட இருப்பீங்க. ஆனா உங்களுக்குன்னு சில விஷயங்களை வந்து நீங்க யோசிக்கும் போது நிறைய வந்து தவறான முடிவுகள் வந்து ஃபர்ஸ்ட் நீங்க எடுத்துருவீங்க. ஏன்னா சந்திரன் வந்து வளர்பிறை தேய்பிறை அந்த மாதிரி இருக்கிறதுனால எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் ஒரு டைமுக்கு 2 டைம் வந்து யோசிச்சு பெரியவங்க கிட்ட கேட்டு நீங்க வந்து எப்பவுமே முடிவுகள் எடுக்கும்போது எடுக்கிறது வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல நான் எக்ஸாம் எழுதியிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு அது மூலியமா வருமானங்கள் வந்து வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அந்த கவர்மெண்ட் எக்ஸாம்ல தேர்ச்சி ஆகி நீங்க வந்து அந்த வேலையில போய் ஜாயின் பண்றதுக்கு கூட இந்த இதுல வந்து உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க இனிமேல் வந்து வரக்கூடிய விஷயங்களை உங்களை பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை வந்து பாத்தீங்க அப்படின்னா கையில பணமா இல்லாம அதை வந்து ஒரு சோர்ஸா மாத்திட்டீங்க அப்படின்னா உங்க கையில வந்து பணம் வந்து தங்கும். இல்லைன்னா வந்து நீங்க ஏதோ ஒரு இடத்துல போய் லாக் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வந்து இந்த 2025ல வந்து அமைஞ்சிரும். ஸோ நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் எல்லாமே ஒரு 3-4 மாத காலத்துக்கு அப்புறம்தான் வந்து ஜெயிக்கக்கூடிய விஷயங்களா இருக்கும். அதுக்குள்ள வந்து நம்ம ட்ரை பண்ணிட்டே இருக்கிறோம், நடக்கல, அதனால நம்ம விட்டுடலாம் அப்படிங்கிற இதை நினைக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டே இருங்க. நிச்சயமா வந்து உங்களுடைய முயற்சிகள் வந்து வெற்றி அடையும். அதுக்கப்புறம் உங்களுடைய குலதெய்வ அருள் அப்படிங்கிறது இப்போதைக்கு உங்களுக்கு கம்மியா இருக்கு. ஸோ இந்த டைம்ல வந்து அந்த 5ஆம் பாவத்துக்கு வந்து குருவோட பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு வந்து நீங்க மாசம் மாசம் அந்த நட்சத்திரம் வர அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து முழுமையா கிடைக்கும். ஸோ அதாவது இந்த 2025ல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 4ஆம் வீட்டுக்கு மே மாசத்துக்கு அப்புறம் குருவோட பார்வை விழுகிறதுனால உங்களுடைய வீடு, நிலம், வண்டி வாகனம் வாங்கணும், இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கனவுகளோட இருப்பீங்க. அந்த கனவுகள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து சக்சஸ் ஆகும். சரிங்களா? நீங்க நினைச்சதை விட வந்து உங்களுக்கு வந்து பிரம்மாண்டமா நடக்கும். அது வரைக்கும் நீங்க வந்து கொஞ்சம் பொறுமையாவும் இருக்கணும். ஸோ உங்களுக்கு வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு வந்து நீங்க எவ்வளோ ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து போற இடத்துல எல்லாம் தடங்கல் ஆயிட்டே இருக்கு அப்படின்னா உங்களுக்கு அந்த மே மாசத்துக்கு மேல வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து எல்லாமே சிறப்பா தான் இருக்கும். அம்மா அப்படிங்கிற அந்த உறவுக்கு வந்து நீங்க வந்து சில சில மருத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து நிறைய மருத்துவ செலவுகள் வந்து வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அந்த விஷயத்துல கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் நம்மளுடைய தந்தை அப்படிங்கிற அந்த உறவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து விரய செலவுகள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால அப்பா அந்த உறவுக்கு கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நீங்க அவங்களுடைய உடல்நிலைகள்லையும் அவங்களுக்காக உடல்நிலைகள் அப்படிங்கிறது இல்லைன்னா கூட அவங்களுடைய அத்தியாவசிய தேவைகளுக்காக கூட நிறைய விரய செலவுகள் வந்து நடக்கிறதுக்காக வாய்ப்பு இருக்கு. இந்த டைம்ல வந்து நீங்க புதுசா ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருந்தா கூட இது ஃபர்ஸ்ட் பார்ட்ல நீங்க வந்து பண்ண வேண்டாம். 2025 கடைசி வர டைம்ல வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சிறப்பா இருக்கும். லாபங்கள் அப்படின்னு பார்க்கும்போது திடீர் அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க வந்து குலதெய்வம் ஃபர்ஸ்ட் எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் உங்களுக்கு எப்பவுமே குலதெய்வம் சார்ந்த விஷயம், குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு தான் நீங்க பண்ணணும். எப்பவுமே குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல வந்து நீங்க அனுசரணையாகவும் அக்கறையாகவும் இருக்கும். உங்க குழந்தைகளை தாண்டியும் மற்ற குழந்தைகள் மேலையும் வந்து நீங்க எப்பவுமே அன்பு பாசமா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய லைஃப் மென்மேலும் வந்து சிறப்பா வந்து வந்துட்டே இருக்கும். படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு சிறு சிறு தடைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ தடைகள் வந்தாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடைசியில வெற்றி தான் கிடைக்கும். அதனால வந்து எல்லா விஷயத்துலயும் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல நீங்க தோல்வியா இருக்கீங்க, கஷ்டப்படுறீங்க அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்துலயும் வந்து நீங்க தடுமாற்றத்தை இது பண்ண வேண்டாம். எல்லாமே 2025 வந்து கடைசி ஆக ஆக எல்லாமே வந்து சரியா நடக்கும். நீங்க எப்பவுமே வந்து முழு சந்திரன் பௌர்ணமி வழிபாடு வந்து அம்பாள் கோவில்ல போய் வழிபாடு பண்றது, பாலபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்றது வந்து உங்களுக்கு எப்பவுமே சிறப்பை தரும். லக்னத்துல அந்த ராசிலே வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து நீசமா இருக்காரு. ஸோ முருகர் வழிபாடு நீங்க அடிக்கடி எடுத்துக்கிறது நல்லது. ஊனமாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உணவு தானம் பண்ணிட்டு வர்றது வந்து உங்களுக்கு எப்பவுமே வந்து ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ 2025 வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து கஷ்டமாக இருந்தாலும் போக போக உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறி நீங்க சந்தோஷமாக இருக்க போறீங்க. ஸோ 2025 வந்து புத்தாண்டுக்கு வந்து என்னுடைய சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஸோ மணி ஐயாவுக்கும் முத்துப்பாண்டி அண்ணாவுக்கும் சௌமியாவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you sir.
நன்றி நித்யா மேம், அற்புதமா சொல்லிட்டீங்க. மணியா, நீங்க சொல்லுங்க, கடகராசிக்கு 2025 எப்படி இருக்கு?
அஷ்டம சனினால இது வரைக்கும் ஆடி போய் எதை செய்யறது, எப்படி செய்யறது, செய்யறது எல்லாமே தவறா போகுது, நான் செய்யறது எல்லாமே குறி வச்சு மாட்டிக்கிறோம்டா அப்படின்ற மாதிரி. உதாரணத்துக்கு ஆக்டர் விஜய் எடுத்துக்கலாம். ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை உள்ள நபர். இன்னைக்கு சமுதாயத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ட்ரோல், ஓகேங்களா? அவர் எதை பண்ணாலுமே தப்பு அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் அந்த அந்த டைம்ல வந்து உருவாகிட்டு இருக்கு. ஏன்னா அஷ்டம சனி போயிட்டு இருக்கு, ஓகேங்களா? அவர் கடகராசி பூச நட்சத்திரத்துல பிறந்தவர். அதனால வந்து இந்த டைம்ல போயிட்டு இருக்கு. இது எப்ப சார் மாறும் அப்படின்னா சனி பயிற்சி ஆனா நிச்சயமாக இவ்வளவு தொல்லைகள்ல இருந்து நீங்க விடுபட்டுடலாம், ஓகேங்களா? ஸோ சனி பயிற்சி இது வரைக்கும் நீங்க பெரிய விஷயத்துல கடந்து வந்துட்டீங்க. இன்னும் ஒரு 3-4 மாதங்களை கடந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் நமக்கு நல்லா இருப்போமானா இதுல இருந்து நீங்க 100% இருந்தது இப்போ ஒரு 75% அப்படின்ற ஒரு பாதிப்பு தான் வருது. முழுமையா கடல்ல 75% இருக்கு. ஏன்னா ராகு உங்களுக்கு 8ல வராரு, 2ல வந்து கேது பகவான் வராரு. வார்த்தைகளில் கவனம் தேவை, ஓகேங்களா? ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து நிதானமா தான் யோசிக்கணும். உறவுகள்கிட்ட பேசும்போதும் ரொம்ப நிதானமா தான் இருக்கணும். யாரையும் நம்பக்கூடாது. சிம்பிளா சொல்லணும்னா இன்னும் ஒரு 3 ஆண்டு காலங்கள் கடகராசிக்காரங்க யாரு மேலையும் அதிகமான அன்பு, கரிசனை காட்டுறது, நம்பி ஒரு செய்வனை கொடுக்கறது எதையுமே கொடுக்காதீங்க. மனைவியை கூட நீங்க ஒரு பார்வையில வைங்க. ஏன்னா அவங்களுக்கும் இந்த நேரங்கள்ல வந்து சரியில்லாத கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா சனி ராகு காம்பினேஷனு தேவையில்லாம தவறா போய் மாட்டிக்கிட்டு அதனால ஒரு பேர் வாங்குறது, இழப்புகள் உருவாக்குறது, இந்த காம்பினேஷன்ல உருவாகி இருக்கும்.
நீங்க செவ்வாய் அங்க வந்து ஸ்தம்பன நிலையில இருக்காரு. ஸோ அவர் வந்து அங்க வந்து நீசமாயிட்டாரு அப்படின்னு நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஸ்தம்பனத்துக்கு என்னைக்குமே தனி பவர் உண்டு. ஓகேங்களா? உட்கார்ந்துருக்காரு, ஸ்ட்ராங்கா உட்கார்ந்துருக்காரு, நகரமாட்டம் உட்கார்ந்துருக்காரு. அதனால உங்களுக்கு 5 10 கூடையவன் அங்க சிறப்பா இருக்கிறதுனால பயப்படவே பயப்படாதீங்க. உங்களுடைய குலதெய்வம் எப்பயுமே உங்களை கூட இருந்து காப்பாத்தி கொடுக்கும். எனி டைம் குலதெய்வ வழிபாடு, அதுவும் பௌர்ணமி நாள் எடுக்கிறது மிகப்பெரிய ஒரு வெற்றி. இவங்க எக்ஸ்ட்ரா ஒன்னே ஒண்ணு சர்வேஸ்வரரை மட்டும் புடிச்சுக்கிட்டாங்கன்னா, சனிராகு சேர்க்கை சர்வேஸ்வரரை மட்டும் புடிச்சிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக மிகப்பெரிய அளவுல இந்த ஒரு 1 இயரை வந்து இவங்க காப்பாத்திடலாம். சனி வந்து பாத்தீங்கன்னா நல்லா பாருங்க, உங்க ஜாதக ரீதியா பார்க்கும்போது சனி உடனே பயிற்சியாயிடுறாரு, 3ஆம் மாசமே பயிற்சியாரு, புரட்டாதி 4ஆம் பாதத்துல வந்துடுறாரு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் பூச நட்சத்திரத்துல இருக்கிறாரு. பூசம்னா என்னங்க? அரச மரங்க. அரச மரத்தை போய் சுத்திட்டு வாங்க செவ்வாய்க்கிழமை, கம்பல்சரி செவ்வாய்க்கிழமை அரச மரத்தை போய் சுத்திட்டு, அரச மரத்தை யார் இருக்கிறார்? பிள்ளையார் இருக்கிறாரு. பிள்ளையார் சுத்திட்டு வாங்க. 2ஆம் இடத்துக்கு கேதுக்கும் பரிகாரமாச்சு, செவ்வாய்க்கும் பரிகாரமாச்சு. பக்கத்துல இருக்கிற முருகனை பார்த்துட்டு வாங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தையும் கண்டிப்பா கடகராசி சந்திக்கும். நீங்க எந்த அளவுக்கு அடி வாங்குறீங்களோ, எந்த அளவுக்கு உளியில வந்து நம்ம வந்து அடிபடமோ, அந்த அளவுக்கு மிகப்பெரிய சிலையாகக்கூடிய காலமாக இந்த 2025 நிச்சயமாக கடகராசிக்கு இருக்கும் என்பதை சொல்லி நன்றி.
நன்றி ஐயா.